ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
இப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும்.
ம் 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 ம்
கர்த்தரான கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர்
கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர்.
அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்.
ம் போதும். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். ராஜாவாகிய தாவீது தேவ சமூகத்தில் செய்த ஒரு ஜெபம். என்ன ஜெபிக்கிறார்? உம்முடைய அடியானுடைய வீடு என்ன செய்யப்படணும்? ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கு வீடு அப்படின்னு சொல்லி தாவீது எதை சொல்றார் அப்படின்னா, பில்டிங் அல்ல, அரண்மனை அல்ல, கட்டடத்தை அல்ல. அவர் சொல்லுகிறது தன்னையும் தன் குடும்பத்தையும் தன்னுடைய சந்ததி முழுவதையும் வைத்துதான் ஜெபிக்கிறார். உமது வீடு, அதாவது அடியானின் வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக அப்படின்னு தாவீது சொல்றது எதுக்குன்னா, ஆண்டவரே நானும் என் குடும்பமும் என் சந்ததியும் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதம் அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்னா, உலக பிரகாரமான ஜனங்களை பொறுத்தவரை ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா பொருளாதார செழிப்பு. உலக வாழ்க்கையில மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக நல்ல மதிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு வாழ்க்கைங்க, நாலு பேர் மெச்சிக்கொள்றபடி வாழணுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல வருமானம், லைஃப்ல செட்டில் ஆகணும். இதுதான் உலக பிரகாரமான ஜனங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம். தன் சந்ததி அப்படின்னு வரும் பொழுது என் பிள்ளைங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுங்க, என் பிள்ளைங்க சுகமா இருக்கணும், நாலு பேத்துக்கு முன்னாடி என் பிள்ளைங்க நல்லா வாழ்றத எல்லாரும் பார்க்கணும், அதான் எனக்கு பிரியம். இது பொதுவாய் உலக பிரகாரமான எல்லா ஜனங்களும் விரும்புகிற ஆசீர்வாதம். தேவன் நமக்கும் இந்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய குடும்பமா இருக்கட்டும், நாம சுகமாய் சமாதானமாய் குறைவில்லாமல் ஆசீர்வாதமாய் வாழ்வதை தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆனா இந்த இடத்துல தாவீது ஆசீர்வதியும் என்று அவர் ஜெபிக்கும் பொழுது, இப்ப இந்த ஜெபத்தை வந்து வனாந்திரத்திலிருந்து செய்யல, அரண்மனையில் இருந்துகிட்டு ஜெபிக்கிறார். பொதுவா உலக பிரகாரமான ஆசீர்வாதம் சொல்லும் பொழுது பொருளாதாரம், சுகமான வாழ்க்கை இதெல்லாம் பார்த்தோம். இப்ப இதெல்லாம் ஏற்கனவே தாவீதுக்கு இருக்கு. அரண்மனையில் இருக்கிறாரு, ராஜாவா இருக்கிறாரு, சுகபோகமான வாழ்க்கையா இருக்குது. போதாதுக்கு இனி வரும் காலங்களில் ஆலயம் கட்டுவதற்கு எல்லாவற்றையும் சேகரித்துக் கொண்டிருக்கிறாரு. நல்ல ஆசீர்வாதமாய் தாவீது இருக்கிறார். அப்ப எல்லா ஆசீர்வாதமும் இருக்கும்போது தாவீது என்னை ஆசீர்வதின்னு ஏன் கேட்கிறார் அப்படின்னா, அப்ப தாவீதின் இருதயம் பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு என்ன செய்யல? ஜெபிக்கல.
அல்லது நான் ஒரு சுகமாய் வாழணும், நாலு பேருக்கு முன்னாடி மதிப்பா வாழணும் என்கிற அந்த வாழ்க்கைக்காக தாவீது ஜெபிக்கல. ஏன்னா ஏற்கனவே தேசத்துக்கே ராஜாவா இருக்கிறார், எல்லாராலும் மதிக்கப்படும் ராஜாவா இருக்கிறார், சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களால பயப்படத்தக்க ராஜாவா இருக்கிறார். ஆக எல்லா ஆசீர்வாதமும் தாவீதுக்கு இருக்கு. ஆனால் தாவீது ஜெபிக்கிறான், உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுலயும் அந்த வார்த்தை திரும்ப வாசிங்களேன், இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை.
இப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும்.
ம் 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 இப்ப ஆண்டவர் என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறாருன்னா, என்னையும் குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. யார் ஆசீர்வதிக்கணும்? இன்னைக்கு உலகம் பார்த்தீங்கன்னா தன் சுய பலத்தினால எதையாயிலும் சேர்த்திடணும், எதையாயிலும் செய்திடணும், என் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சுய பலத்துல சுய சாமர்த்தியத்தில் உலகம் போராடுது. இப்ப தாவீதுக்கு எல்லாமே இருந்து கூட தாவீது என்ன ஜெபிக்கிறாருன்னா, என்னையும் என் சந்ததியும் என் குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிக்கணும், கர்த்தரால் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தாவீதின் ஜெபம். அல்லேலூயா. இப்போ தாவீது தன் சந்ததிக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் சேர்த்து வைக்கலாம், எல்லாமே அவர்கிட்ட இருக்குது, ஃபுல்ஃபில்லா இருக்குது. இப்ப தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தாவீது சேர்த்து வைத்திருக்கிறார். ஆனா இப்ப தாவீது என்ன ஜெபிக்கிறாரு? என் குடும்பம் என் பலத்தினால் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும். அல்லேலூயா. இதுதாங்க ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம சந்ததிக்கு, நமக்கு, நம்ம எதிர்காலத்துக்கு. சில நேரங்கள்ல நம்ம திருமணமாகி பிள்ளைகளா வளர்த்தினா கூட நம்முடைய முதிர் வயதை குறித்து சில நேரத்தை என்ன செய்வோம், யோசிப்போம். என்னதான் பிள்ளைகளை செட்டில் ஆக்கினாலும், பிள்ளைகள் செட்டில் ஆகிறதுக்கு எல்லாம் நம்ம செய்தாலும், நம்முடைய கடைசி காலம் அப்படின்னு யோசிச்சு என்ன செய்வோம், சில காரியங்களை ஒழுங்குபடுத்த நினைப்போம், சில காரியங்களை செய்வோம், பிரச்சனை இல்லாம வாழ்றதுக்கான ஆயத்தங்களை செய்கிறோம். இது நம்முடைய பலன். ஆனா தாவீது சொல்றாரு, என் பலத்தினால் என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. நம்ம பிள்ளைகள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறோம், ஆனா பிள்ளைகளுக்கு வருகிற ஆசீர்வாதம் என்பது நம்முடைய பலத்தினால் மாத்திரம் அல்ல, நம்முடைய பிள்ளைகள், நம்ம குடும்பம், நம்முடைய கடைசி காலமா இருக்கட்டும், நம்முடைய எதிர்காலமா இருக்கட்டும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆகவேதான் தாவீது ஜெபிக்கிறாரு, நீர் எங்களை ஆசீர்வதிக்கணும். ஏன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும்? ஒரு வார்த்தை வாசிங்க, நீதிமொழிகள்ல பத்து இருபத்தி ரெண்டை வாசிங்க.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்,
கர்த்தரின் ஆசீர்வாதம், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்,
அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
அதனோட அவர் வேதனையை. கர்த்தரின் ஆசீர்வாதமே எதை கொடுக்குமா? அதனோடு வேதனை கூட்டார். இது என்னங்க வேதனை? அதாவது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பொருளாதார ஆசீர்வாதம், குடும்ப செழிப்பு, குடும்ப உறவுகள் இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா, இப்ப அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதமா அல்லது அவர் சுயபலத்தின் ஆசீர்வாதமா? வித்தியாசம் இருக்குது.
கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் பொழுது மனுஷ வாழ்க்கை என்ன இருக்காதா? வே வேதனை அப்படின்னு என்ன தெரியுங்களா? சாபம் இருக்காது, கர்த்தரின் கோபம் இருக்காது, மாறாத துயரம் இருக்காது. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஏராளமான சொத்து இருக்கும், ஆனா சமாதானமா என்ன செய்ய முடியாது, அதை அனுபவிக்க முடியாம இருக்கும். வருமானத்துக்கு குறைவே இருக்காது, நல்ல ஏராளமான பல வழிகளில் வருமானம் வரும், லட்சக்கணக்கில் வருமானம் வரும். ஆனா ஏராளமான வருமானம் வந்து வீட்டுல துளி கூட என்ன இருக்காது, நிம்மதி இருக்காது. சொத்து பத்துக்கள் ஏராளமா இருக்கும், ஆனா அதை அனுபவிக்கிற பாக்கியம் சந்ததிக்கு இல்லாம போயிருக்கும். எத்தனையோ இடங்கள்ல பாருங்க, சொத்துக்கள் ஏராளமா இருக்கும், ஆனா சந்ததி சீர்கெட்டு போயிருக்கும். தெய்வ பயம் இல்லாத பிள்ளைகளா இருப்பாங்க, அதை அனுபவிக்கிற பாக்கியம் இல்லாம இருக்கும். அதுக்கு பேர் தான் வேதனை. நம்ம சுய பலத்தினால பிள்ளைகளுக்கோ படிப்பு கொடுக்கலாம், சொத்து சேர்க்கலாம், நம்ம எதிர்கால வாழ்க்கைக்கு நம்ம நிறைய டெபாசிட் பண்ணலாம், நம்ம நிறைய சேஃப்டி பண்ணலாம். ஆனால் இவைகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உள்ள கரம் இருந்தா தான் நம்முடைய காரியங்கள் சமாதானமா இருக்கும், பிள்ளைங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், பிள்ளைங்க எதிர்காலங்கள் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதம் இல்லாம நம்ம பலத்தினால் வருகிற ஆசீர்வாதம் மட்டும் இருக்குமானால் கூட வேதனையும் இருக்கும். அல்லேலூயா.